Hi families, Kerala style மீன் குழம்பு அம்மா செய்கிறாங்க.
வெந்தயம்.
வெந்தயம் போட்டுக்கிட்டாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் செய்கிற மீன் குழம்பு.
நாலு நாளைக்கு நல்லா வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஆமாம், கெடாது. நாலு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம் நீங்கள், கெ கெட்டே போகாது. பழசாக சூப்பராக இருக்கும் இன்னும்.
கடுகு,
வெந்தயம் கடுகு போட்டிருக்காங்க.
கொத்தமல்லி,
ம், எத்தனை பெரிய வெங்காயம்?
மூணு
மூணு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா. இவ்வளோ சவுண்டாக இருக்கா? எத்தனை? மூணு பெரிய வெங்காயமா?
மூணு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய்,
மூணு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா போட்டிருக்காங்க. மீன் எவ்வளோ மீனுக்கு இது?
பதினாலு மீன் போட்டிருக்கேன்.
ஒரு கால் கிலோ மீனா? கால் கிலோ மீன் இருக்குமா?
ம்
நீங்கள் ரெண்டு மூணு பீஸ் மீன் போட்டாலும் போதும். இவ்வளோ குழம்பு அதிகமாக இருந்துச்சு, அதில் மீன் பேருக்கு மீன் குழம்புங்கிறதுக்கு மீன் போட்டால் போதும்.
சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம் சின்ன போட்டுக்கலாம். சின்ன
சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். இதே மாதிரி செய்யுங்க. பேச்சுலர்ஸ் பாய்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போடலாம்.
கொத்தோட போடணும்.
கருவேப்பிலை இப்படி இதோட போட்டுக்கோங்க. அது என்ன சொல்லுவாங்க,
கொத்தோட
அப்படியே போட்டுக்கோங்க கருவேப்பிலை. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும்.
கொஞ்சம்
kerala style மீன் கறி. மீன் கறின்னு தான் சொல்லுவோம். இங்கே வந்து மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. ஆறு தக்காளி, சின்னதாக குட்டி ஆறு தக்காளி எடுத்து போடுறாங்க.
சின்னதுன்னா ஆறு தக்காளி,
போட்டுக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றாதனால தான் இவ்வளோ தக்காளி இவ்வளோ வெங்காயம் போடுறோம். இல்லாட்டி கம்மியாக போட்டால் போதும்.
பெருசாக இருந்தால் மூணு மூணு தக்காளி,
நீங்கள் ஒரு ஆளுக்கு ரெண்டு பேருக்கு மட்டும் செய்கிறீங்கன்னா மூணு தக்காளியும் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டால் போதும். இல்லாட்டி சின்ன வெங்காயம் போட்டால் போதும். தக்காளி நல்லா வணங்கட்டும். இது என்னென்ன மசாலா?
மூணு ஸ்பூனு மல்லித்தூள்,
இங்கே பாருங்க, தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ அம்மா வந்து மசாலா என்னமோ போட போகிறாங்க. மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு.
ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன், போட்டுக்கணும்.
ம், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
அப்புறம் மஞ்சத்தூள், ஆ மஞ்சத்தூள்
மல்லித்தூள் மூணு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக.
அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா வணங்கணும்.
ம், சில பேர் மஞ்சத்தூள் போட மாட்டாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கணும். தக்காளி வணங்கினோடனே இதெல்லாம் போட்டுக்கோங்க. பேச்சுலர்ஸ் பாய்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக சொல்லி கொடுத்தா. இது மத்தி மீன் குழம்புக்கு. எல்லா மீனும் இப்படி தான் செய்வாங்களா?
ம்
மூஞ்சி கழுவிட்டியா? இது இது புளி எவ்வளோ ஊற வச்சிங்க?
புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கணும்.
எடுத்து நல்லா ஊற வச்சுட்டாங்க.
எடுத்து நல்லா ஊற வச்சு இப்படி கரைச்சி ஊற்றிக்கணும்.
ம் மிளகாத்தூள் மல்லித்தூள் நல்லா வணங்கினோன்னே புளி கரைச்சி ஊற்றிட்டாங்க.
வணங்கினக்கப்புறம் அது போட்டுக்கணும்.
நல்லா கரைச்சி ஊற்றுங்க.
இது நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும்.
புளி நல்லா கரைச்சோன்னே
கொதிக்க விட்டு அந்த பச்சை வாசனை போனோன்னா மீன் போட்டு ஒரு ரெண்டு கொதி எடுத்து வச்சிடலாம்.
இப்படி சொல்கிறதோட நீங்கள் செய்கிறத காமிங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் புரியும் உங்களுக்கும். இப்போ பாருங்க, சமைக்கும் போது என் பையனை பாருங்க எப்படி உட்காந்துருக்கான்னு. ஹாய் சொல்லிடு.
புளி நல்லா கரைச்சி ஊற்றிக்கணும்.
புளி நல்லா கரைச்சி ஊற்றிக்கங்க.
உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ம்
இந்த அளவுக்கு போதும் இல்லையா? கொஞ்சம் திக்காக இருக்கும் அப்போ தான். இந்த அளவுக்கு தண்ணி போதும்.
நல்லாயிருக்கும்.
காரம் கொஞ்சம் நல்லா போட்டுங்க, அப்போ தான் சாறு கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
நல்லா மூடி வச்சுக்கலாம்.
இனி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பு போட்டிங்களா?
உப்பு ஆ உப்பு போட்டாச்சு.
உப்பு போட்டுக்கோங்க, வேணுங்கிற அளவுக்கு போட்டுங்க. நல்லா இன்னைக்கு கொதிச்சோன்னே காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும், பச்சை வாசம்லாம் போகணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் போடும்போது காட்டுறோம். ஒரு இருபது நிமிஷம் கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ மீன் போடலாம். கையில் எடுத்து போட மாட்டீங்களா? தக்காளியை நீங்கள் சரி போடுங்க. மீனெல்லாம் இப்படி ஒவ்வொன்றா உள்ளே போட்டுக்கணும். தனித்தனியாக போட்டு விடுங்க, உடையும்ல. நீங்கள் கையில் எடுத்து போடுங்க நண்பர்களே. எங்கள் அம்மா அப்படிதான் கரண்டியில் தான் போடும். எதுக்கு இவ்வளோ மீன் போடுறீங்க? ஐயோ கடவுளே, பாத்திரம் தானே இவ்வளோ மீன் போட விட்டுருக்க மாட்டேன். ஒரு அஞ்சு மீன் தான் போட்டிருக்கணும். மீன் போட்டாச்சு. எவ்வளோ நேரம் கொதிக்கணும் நீ?
ஒரு பத்து நிமிஷம்.
இது எங்கள் அம்மா தான் சமைக்கிறாங்க, நான் வந்து வாய்ஸ் மட்டும்தான். பத்து நிமிஷம் கொதிக்கணும். பத்து நிமிஷம் கொதிச்சோன்னே இறக்கிடுங்க. மீன் குழம்பு ரெடி. இதில் இப்போ மீன் வறுக்க வந்து அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன போட்டிருக்கீங்கம்மா?
மீன் மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு மூணு பல் வெள்ளைப்பூண்டு,
ம் ம் இதெல்லாம் தட்டி போட்டுக்கணும். பூண்டெல்லாம் தட்டி போட்டுக்கணும், கருவேப்பிலையெல்லாம் உப்பு போட்டுக்கங்க.
உப்பு லைட்டாக போடணும். போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கணும். கருவேப்பிலை போட்டால் மணமாக இருக்கும்.
இன்னொரு டைம் நான் வந்து இது மீன் ஃப்ரை பண்ணுறது எப்படி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா பண்ணுற மீன் வறுவல். நான் ஒரு தடவை இன்னொரு டைம் வந்து உங்களுக்கு நான் எப் என்னெல்லாம் போடுறாங்கங்கிறது காமிக்கிறேன். இப்போ புரிஞ்சுதுன்னா அதே மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லாட்டி இன்னொரு தடவை இந்த வீடியோ வேணால் சொல்லுங்கள், நான் மீன் வறுக்கிறது மசாலாலாம் என்னென்ன ஆட் பண்ணுறாங்கங்கிறது காமிக்கிறேன்.